இந்த சைனாக்காரன் 2025 ஏப்ரல் அவனோட ரேர் எர்த் மினரல்ஸுக்கு கட்டுப்பாடு போட்டாலும் போட்டான். உலகம் கொஞ்சம் ஷேக்காச்சு. டக்குன்னு இவனை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு ஆல்டர்னேட்டிவ் சப்ளை செயின் போய் எல்லாம் செக்யூர் பண்ணிக்கிட்டாங்க. நம்மளும் செக்யூர் பண்ணிக்கிட்டோம். செக்யூர் பண்ணதுக்கு பிறகு அவனுக்கு மூக்கில் திருப்பி பஞ்சு விட வேண்டியதானே. நம்ம வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். காகிதத்துக்கு போர்டு சம்மந்தப்பட்டதுக்கு வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்டை வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இது பெரும்பளவு சைனாலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்டை வந்து புவர் குவாலிட்டி இம்போர்ட்டை வந்து கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்போ இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பஞ்சு கொடுத்துருக்குறோம். இப்போ எனக்கு வந்து இந்த நியூஸை படிக்கும்போது ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. எங்கள் பாட்டி சொன்னது, ஒரு மண்பாண்டம் செய்கிறவர், அவர் மண்பாண்டத்தை செஞ்சு ராத்திரி படுத்துக்கு போகும்போது அவர் காலுக்கு பக்கத்தில் அடுக்கி வச்சுட்டாரு. வீடு சின்ன வீடு, அவ்வளோதான். அடுக்கி வச்சுட்டு ராத்திரி தூங்குறாரு. தூங்கிட்டு அப்போ தூக்கத்தில் கனவு வருது. நான் டெய்லி நம்ம மண்பாண்டத்தை நிறைய செஞ்சு விற்று 1 ரூபா 2 ரூபா ஏர்ன் பண்ணி சீக்கிரம் பணக்காரன் ஆகி வீடு கட்டி நல்ல நகையெல்லாம் போட்டுட்டு ராஜாவோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை நான் இப்படி உதைக்கணும் அப்படி உதைக்கணும்னு தூக்கத்தில் கையையும் காலையும் ஆட்டி உதைப்பாப்புல. எந்திரிச்சு பார்த்தா மண்பாண்டம் பூரா உடஞ்சு போய் கிடக்கும், கனவே காலியாக இருக்கும். அது மாதிரி சைனா அப்படியே தூக்கத்தில் உட்காந்துட்டு இந்த மாதிரி ரேர் எர்த் மினரல்ஸ் கட்டுப்பாடு போட்ட உடனே அம்புட்டு கண்ட்ரியும் நம்ம காலில் வந்து விழுந்து நம்மகிட்ட பேசுவாங்க, நம்ம வைக்கிறது தான் அப்படியாக்கும் இப்படியாக்கும். ஒரு மாதம் 2 மாதம் நம்ம கட்டுப்பாடு போட்டோம்னாலே அம்புட்டு ஆட்டோமொபைலும் மூடிடுவாங்க அப்படின்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு அவங்க யோசிச்சாங்க. அம்புட்டு வேலைகளும் ஆல்டர்னேட்டிவ் சப்ளை செயினை பார்த்துட்டு ஓடிட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம பதிலுக்கு பதில் ஏதாவது ஒன்று பண்ணித்தானே ஆகணும். அப்படி பதில் பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியா ஆரம்பிச்சு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கு. காகித பொருட்களுக்கும் சரி, காகித போர்டுக்கும் சரி குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் இது இந்தியா முழுக்க எல்லாத்துக்குமே, இந்தியா கம்பெனிக்கும் பொருந்தும், வெளிநாட்டு கம்பெனிக்கும் பொருந்தும். குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் நம்ம போட்டுறோம். இந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் போட்ட உடனே இதுக்கப்புறம் இதோட இம்பாக்ட் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம பேசுவோம். எல்லாரும் ஒரே ஸ்டாண்டர்டாக குவாலிட்டி கொண்டு வந்துடணும். அப்போ லோ குவாலிட்டி லோ ப்ரைஸு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே உள்ளே கொண்டாட முடியாது. மினிமம் குவாலிட்டிக்குள்ளே ஓடியாந்துடணும். அதுக்கப்புறம் ப்ரைஸ் வாரை பற்றி பேசுவோம். குவாலிட்டி ஸ்டாண்டர்டு முதல்ல என்னன்னு தெரிய வரட்டும், அதுக்கப்புறமும் ப்ரைஸ் வாரை பற்றி பேசலாம். இந்த மாதிரி நம்ம வந்து போட்ட உடனே இப்போ இம்போர்ட் வந்து சைனாலேருந்து இம்போர்ட் ஆகிறது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இதை பற்றின தகவல்களை நம்ம பார்ப்போம். இந்த பேப்பர் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸுக்கான இம்போர்ட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு Indian paper and materials association வந்து அவங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதை அவங்க தெரிவித்து இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இம்போர்ட் வந்து என்னதான் நடந்திருக்கு, எவ்வளோ தூரம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த இம்போர்ட்டோடைய டிரான்சாக்ஷன் பைசா பார்த்தோம் அப்படின்னு ரூபா பார்த்தோம்னா 15,000 கோடி ரூபாய் தொட்டிருக்கு. இந்த 5 வருஷத்துல 15,000 கோடி ரூபாய் தொட்டு இருக்கு. இப்போ 15,000 கோடி ரூபாய் கொண்டு போய் நம்ம அடுத்த நாட்டுக்கு கொடுக்குறோம்.
நம்ம 27% இம்போர்ட் பண்ணுறதுல 33% வந்து சைனாக்காரனே தான் ஆக்குபை பண்ணியிருக்கிற மார்க்கெட்டை. 1/3 வந்து இம்போர்ட் மார்க்கெட்டை சைனாக்காரன் எடுத்து வச்சிருக்கிறான். அப்புறம் நம்ம அதுவே வந்து டபுள் பங்குக்கு மேலே ஆகிப்போச்சு. இப்போ நமக்கு வந்து அதுக்கப்புறம் சின்ன இந்தோனேஷியா, சிலியிலிருந்து வர்றதெல்லாம் ட்ரிபிள் பங்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ இதோடைய தாக்கம் என்னவா இருக்கும்? இதோடைய தாக்கம் என்னவா இருக்கும்? நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க சைனாலேருந்து வரக்கூடிய இம்போர்ட்டுங்கிறது இப்போ நம்ம இறக்குமதி இன்க்ரீஸ் ஆகுறதுனால நம்ம தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஷரை கொடுக்குமா இல்லையா? வியாபாரத்தில் ப்ரெஷர். ஏன்னா அவன் கம்மியான பைசா, குவாலிட்டி கம்மி அப்படின்னு போட்டுருவோம். நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட்னு ஒரு ஸ்டாண்டர்டுக்குள்ளே போட்டிருப்போம். ஸோ இப்போ அந்த ப்ரைஸ் வார் நமக்கு இருக்குது, நம்மளுடைய சேலரி அந்த ப்ரைஸ் வார்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு பேசிக்காகவே நமக்கு தெரியும். ஸோ இப்போ அந்த ப்ரெஷரை கொடுக்குது. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 850-900 இது வந்து பேப்பர் மில் இருந்ததுல இப்போ 550 மாத்திரம்தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வேலை மக்கள், வேலை பார்க்குற மக்களுக்கெல்லாம் வேலை இழப்பு போக ஆரம்பிக்கிறதுனா ரூரல் எக்கானமி எப்படி பில்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு IPMA வந்து கவலை தெரிவித்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. எப்படியாவது நீங்கள் வந்து இதுக்கு குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் நிர்ணயம் பண்ணி இந்த இம்போர்ட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கோரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ IPMA கோரிக்கையை ஏற்று நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட், குவாலிட்டி ஸ்டாண்டர்டு வந்து நம்ம குவாலிட்டி கண்ட்ரோல், குவாலிட்டி ஸ்டாண்டர்டு வந்து நம்ம இது பண்ணியிருக்கிறோம், ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து WTOக்கு உறுப்பினராக இருக்கிறதுனால அவங்களுடைய அப்ரூவல் நமக்கு தேவை. ஸோ இப்போ நம்ம அங்கே அனுப்பிச்சிருக்கிறோம். அங்கே அப்ரூவல் வந்த உடனே நம்ம வந்து என்னென்னலாம் அந்த குவாலிட்டி கண்ட்ரோலில் நம்ம என்ன தரம் அப்படிங்கிறதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அனௌன்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நம்மளுடைய உற்பத்தி, நம்மளுடைய டொமஸ்டிக் பிளேயர்ஸ், டொமஸ்டிக் ப்ரொடியூசர்ஸ் வந்து மேனுஃபேக்சரர்ஸ் வந்து அந்த இதுக்கு ஸ்டாண்டர்டுக்கு மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கு, மேட்ச் ஆகிற மாதிரி இவங்க ஃபேக்ட்ரியெல்லாம் தேவைப்படக்கூடிய மாற்றங்கள்லாம் செய்யணும் இல்லைங்களா? அது மாதிரி மாற்றம் செய்யறதுக்கு நமக்கு டொமஸ்டிக்ல வந்து 9 மாதம், பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் 9 மாதமும் சின்ன நிறுவனங்களுக்கெல்லாம் வந்து 12 மாதமும் கால அவகாசம் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து இது மாதிரி வருது. அப்போ இந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த குவாலிட்டியில் யார் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமோ அந்த ப்ரைஸுக்கு மாத்திரம் தான் நம்மளால் இம்போர்ட் பண்ண முடியுங்கும் போது இங்கே கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு டொமஸ்டிக்கோட குவாலிட்டி வந்து கொஞ்சம் நல்லா, சார் டொமஸ்டிக்கோட சேல்ஸ் வந்து கொஞ்சம் பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய இது. ஸோ இப்போ சைனாவுக்கு வந்து கொஞ்சம் செக் வச்சாலும் செக்காக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. போக போக பார்ப்போம் இது எந்த அளவுக்கு பலன் தருது அப்படிங்கிறத. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால பெரிய கம்பெனிஸ் சின்ன கம்பெனிஸ்ன்னு பிரித்து பிரித்து நமக்கு ஸ்டாண்டர்ட் என்னன்னு இப்போ தெரியாது. பட் எவன்லாம் கேப்பபிலிட்டி இருக்கிறானோ அந்த ஷேர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம முன்னாடி வச்சிடலாம். நான் என்ன பண்ணேன், இப்போ வந்து இதில் வந்து ட்ரெண்ட் லைனில் வந்து அந்த பேப்பர் அண்ட் பேப்பர் போர்ட்ஸ், அது materials, printing materials, paper and printing materials, அது உள்ள இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை மாத்திரமே லிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். போட்டால் எனக்கு வந்து அந்த இதுலேருந்து வந்து அதில் வந்து 47 ஸ்டாக் வந்திருக்கு. இண்டஸ்ட்ரியிலேருந்து 47 ஸ்டாக் வந்திருக்கு. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து இந்த ஃபர்ஸ்ட் ஒரு 20லேருந்து 25 செக் பண்ணுவோம். நிறைய இது BSE, அதுக்கப்புறம் வந்து லாஸ் மேக்கிங் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், அதை வந்து அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கழிச்சிடலாம். கழிச்சிட்டு நம்ம வந்து முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா Century, JK papers, West Coast papers, Seshasayee papers board, Andhra paper, Tamil Nadu paper, நம்மளோட TNPSC, Pudumjee paper, Gautam papers. Gautam பேப்பர்ஸ்க்குலாம் நம்ம ஆல்ரெடி வீடியோ இப்போ போடலை, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம். Sashiya industry, NR Agarwal, Orient paper, Emami paper, Genius paper, Srirama news print, Ruchitra papers, Shreyans industry, Star paper mills, Magnum ventures, இப்படியே வந்து நிறைய இருக்குது. ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்துட்டு கீழே இறங்கும் போது, ஏன்னா இந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட், ஆல்ட்ரேஷன், மாடர்னைசேஷன் வரும்போது கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இறங்கிட்டு திருப்பி மேலே ஏறும்போது நம்ம வந்து நல்ல டெசிஷன் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.